வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் இணைந்து கொள்வது நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்தியுடன்.
கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் உயிரியல் பிரிவில் நாடளாவிய ரீதியில் மூன்றாம் இடம் பெற்ற கல்முனை கார்மேல் ஃபட்டிமா கல்லூரி மாணவனை கௌரவிக்கும் நிகழ்வொன்று இன்று நடைபெற்றது.
கல்முனை கார்மேல் ஃபாத்திமா கல்லூரியில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் விளையாட்டுத்துறை பிரதி அமைச்சர் AHM Harees கலந்து கொண்டு மாணவனுக்கு மடிக்கணினியொன்றை வழங்கினார்.
அந்த நாட்டின் மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தில் நாங்கள் எல்லோரும் இருந்து கொண்டிருக்கின்றோம். தேசிய ரீதியில் ஒரு அரசியலமைப்பு மாற்றம் இந்த நாட்டில் ஏற்பட போகின்ற அந்த முயற்சிகள் நடைபெறுகின்ற பொழுது நாங்கள் எங்களுடைய சிறுபான்மை தமிழ் முஸ்லிம் சமூகம் அதன் தலைவர்கள் என்று நாங்கள் ஒன்றுபட்டு நிற்கின்றோம். குறிப்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசும் வடகிழக்கில் மக்கள் வேண்டி நிற்கின்ற நிரந்தரமான அதிகார பரவலாக்கம், சிறுபான்மை சமூகங்களுக்குரிய சகல உரிமைகளும் புதிய அரசியலமைப்பில் உருவாக்கப்பட வேண்டும் என்பதில் மிக ஆணித்தரமாக இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த அரசாங்கத்தில் அமைச்சர்களாக அல்லது பிரதி அமைச்சர்களாக இருப்பதனால் அவர்கள் சொல்லுகின்ற விடயங்களுக்கு கையொத்துகின்ற பிரதிநிதிகளாக அல்லாமல் நாங்கள் பல 40 வருட காலமாக எமது மக்கள் பல ஆயிரக்கணக்கான போராளிகள் அவர்கள் செய்த தியாகத்துக்கு இந்த வடகிழக்கு மக்களுக்கு சரியான தீர்வை இந்த அரசாங்கமும் புதிய அரசியலமைப்பும் வழங்கும் என்பதில் மிக பிடிவாதமாக இருக்கின்றோம். அந்த உரிமைகள் நாங்கள் வேண்டி நிற்கின்ற அதிகாரப்பகிர்வு கிடைக்காவிட்டால் நிச்சயமாக அதற்கு நாங்கள் ஒத்துழைப்பு வழங்க மாட்டோம் என்பதில் இந்த இடத்தில் இருந்து கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.